குழந்தைங்க அடம் பிடிக்காம தானாக சாப்பிட வைக்கிறது ஒன்றும் அவ்வளோ ஒன்றும் கஷ்டம் இல்லைங்க. ஸோ இது வரைக்குமே என் பிள்ளை வந்து தவள ஆரம்பித்ததுலேருந்து எந்திரிச்சு நிற்க ஆரம்பித்து நடக்க ஆரம்பித்ததுக்கப்புறமும் இப்போவும் சாப்பிட வர்றதுக்கு அவள் பின்னாடி நான் ஓடுறதே இல்லைங்க. இப்போ அவளும் வந்து என்ன மாதிரி உட்காந்து தட்டில் தனியாக போட்டு கொடுத்தா அவளே அழகாக சாப்பிட ஆரம்பிச்சிட்டா. இதுக்கு முக்கியமான விஷயம் என்ன நான் பண்ணுறேன் அப்படின்னா, வீட்டில் என்ன சாப்பாடு இருக்கோ, எல்லாரும் என்ன சாப்பிட்றாங்களோ அதை தான் அவள் பார்க்குறா. அவளுக்கு நான் தனியாக வந்து எதுவும் செய்கிறது கிடையாது. அவளுக்கு நான் தனியாக சாப்பாடை ஊட்டி ஊட்டி விளையாட்டு காட்டுறது கிடையாது. ஸோ நான் சாப்பிட்றேன்னா பக்கத்தில் என் தட்டில் என்ன இருக்கோ அந்த சாப்பாடை தான் அவளுக்கும் கொடுக்குறேன். இப்போ அவளுக்கு தனியாக ஒரு தட்டு வச்சு அந்த தட்டில் சாப்பாடு போட்டு அவளையே சாப்பிட பழக்கிட்டேங்க. ஸோ குழந்தைங்கள தனியாக சாப்பிட வைக்கிறதுக்காக அந்த தனியாக சேரு லைக் அந்த மாதிரிலாம் எதுவுமே வாங்கலை. அவளை தரையில் உட்கார வச்சு சாப்பிட பழக்கிட்டேன். சிந்துனாலும் பரவாயில்ல, தரையில் சிந்தின சோறை கூட நம்ம ஈஸியாக அள்ளிடலாம். கொஞ்சம் சேரெல்லாம் இருக்குது குழந்தைங்கள சாப்பிட வைக்கிறதுக்கு. பட் அதெல்லாம் எதுக்கு தேவையில்லாமல், குழந்தைங்க கொஞ்சம் வளர்ந்து தானாக சாப்பிட ஆரம்பிச்சதுக்கப்புறம் அந்த சேரும் வந்து இடத்த அடைச்சிக்கிட்டு தான் இருக்கும். ஸோ பெஸ்ட்டு என்ன பண்ணுங்கன்னா, உங்கள் குழந்தைய ஆரம்பத்துலேருந்தே உங்கள் தட்டில் என்ன இருக்குதோ, நீங்கள் என்ன சாப்பிட்றீங்களோ அதை கொடுத்து வளர்க்குறது தான் சரியான முறை. அதுவும் ரொம்ப ரொம்ப சரியான முறை. குழந்தைக்குன்னு தனியாக பார்த்து பார்த்து சமைச்சிங்க அப்படின்னா எப்போவுமே பார்த்து பார்த்து பண்ணுற மாதிரி இருக்கும். பார்த்து பார்த்து பண்ணுறது தப்பே கிடையாது. ஆனால் பார்த்து பார்த்து வீட்டில் இருக்கிற எல்லாரும் ஒரே சாப்பாடை சாப்பிடும்போது குழந்தைக்கு மட்டும் எதுக்கு ஸ்பெஷல் பண்ணுறீங்க, குழந்தை மட்டும் ஏன் ஹெல்த்தியாகவும் டேஸ்டியாகவும் சாப்பிடணும்னு நினைக்கிறீங்க? எல்லாருமும் ஹெல்த்தியாகவும் டேஸ்டியாகவும் சாப்பிடுங்க. எல்லாரும் நல்லா அழகாக உட்காந்து இந்த மாதிரி சமத்து பிள்ளையாக உட்காந்து சாப்பிடுங்க. ஸோ உங்கள் குழந்தையும் சாப்பிட்றதுக்கு அடம் பிடிக்குது, குழந்தைக்கு நீங்கள் வந்து விதவிதமாக பார்த்து பார்த்து பண்ணுறீங்க, என்ன தான் பண்ணாலும் உங்கள் குழந்தை சாப்பிடவே மாட்டேங்குது அப்படின்னா நீங்கள் மறக்காமல் என்ன ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ என்னோடய வீடியோஸ் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அது என்ன காரணங்கிறது தெளிவாக தெரிஞ்சிரும்னு நான் நினைக்கிறேன். ஸோ என் பிள்ளை பார்த்தீங்களா, இப்போ நானும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கேன். அவளுக்கும் ஒரு தட்டு போட்டு சாப்பாடு போட்டுட்டேன். ஸோ அவளும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தா. ஆனால் நான் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா அவள் அந்த தட்டில் இருக்கிறது எதையுமே சாப்பிடல. நான் சாப்பிட்ற வரைக்கும் தான் அவள் சாப்பிட்டா. அதுக்கப்புறம் அவளுக்கு போதும். ஸோ நான் ஃபோர்ஸ் பண்ணி எதையும் ரொம்ப ஊட்ட மாட்டேன். சரி சாப்பிட்றாளான்னு பார்த்தேன், அவள் சாப்பிடல. ஏன்னா நான் சாப்பிட்டு முடிச்சிட்டேன், அதனால் அவளுக்கும் வயிறு ஃபுல்லாகிட்டு அவ்வளோதான். குழந்தைங்களுக்கு ஃபோர்ஸ் பண்ணி நீங்கள் சாப்பாடை ஊட்ட நினச்சாலுமே கொஞ்ச நேரத்தில், கொஞ்ச நேரத்துன்னு இல்லை, அவங்களுக்கு அந்த சாப்பாடுலேயே வெறுப்பு வந்துடும். ஸோ எந்த அளவுக்கு அவங்க சாப்பிட நினைக்கிறாங்களோ அந்த அளவுக்கு மட்டும் சாப்பாடு கொடுங்க. அந்த அளவே அவங்களுக்கு போதுமானது. ஸோ அவங்களுக்கு எந்த சாப்பாடு வந்து எந்த அளவு போதுங்கிறது அவங்கள தீர்மானிக்க வைங்க. ஸோ என்ன சாப்பிடணுங்கிறது நீங்கள் தீர்மானிங்க. ஸோ அதுதான் சரியான விஷயம். அவங்க பிஸ்கட் சாப்பிட ஆசைப்படுறாங்க, அதை சாப்பிட ஆசைப்படுறாங்கன்னு ஆசைப்பட்ட எல்லா ஸ்நாக்ஸ் வகையும் எல்லாத்தையும் நீங்கள் ஈஸியாக குழந்தைங்களுக்கு கொடுக்காதீங்க. ஸோ நல்ல விஷயத்தை மட்டும் குழந்தைங்களுக்கு பழக்குங்க. நன்றி. இணைந்திருங்கள் ஊட்டச்சத்து நிபுணருடன்.